இத பிள்ளைகளுக்கு கொடுப்போம். பெருமதி விலங்கல்ல குர்ஆனை கணக்கெடுக்க மாட்டோம். தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன். ஒரு கடிதம் வருது, ஜனாதிபதியிடமிருந்து கடிதம் வருது, நீங்க மதிக்கிறது வேற. பிரதமரிடமிருந்து கடிதம் வருது, அதை மதிக்கும் விதம் வேற. ஒரு முனிசிபல் மினிஸ்டரிடமிருந்து கடிதம் வருது, மதிக்கும் விதம் வேற. கூட்டாளிடமிருந்து கடிதம் வருது, பார்க்கும் விதம் வேற. இது தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன். தௌராத்ல அல்லாஹ் சொல்றார், இமாம் கசாலி இஹ்யா உலூமுத்தீன்ல பதிவு செய்யறாங்க, அல்லாஹ் கேட்கிறானாம், என்னுடைய கடிதம் வந்தது உனக்கு, அதை நீ ஏறெடுத்தும் பார்க்கலையே, அதை என்ன செய்யல, நீ ஏறெடுத்தும் பார்க்கலையே. உனது நண்பியுடைய கடிதம் வந்தது, ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை திருப்பி திருப்பி பார்க்கிறியே. அல்லாஹ் கேட்கிறானாம், உனது நண்பியுடைய கடிதத்தை விட என்னுடைய கடிதம் உன்னுடைய பார்வையில் அவ்வளோ அவமானமானதாக ஆகிட்டா? இன்னைக்கு சொல்லுங்க பாப்போம், இதுல யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம், எனக்கு வயசு இப்ப ஐம்பது, நான் முழு குர்ஆனையும் படிச்சுட்டேன், அல்லாட வேதத்தை நான் விளங்கிட்டேன். ஒரு ஆள் கை தூக்கி காட்டுங்க பாப்போம், சவாலுக்கு அல்ல, சந்தோஷப்படு. ஒரு ஆள் கை தூக்கி காட்டுங்க ஏழுமண்டா, எனக்கு சூரத்துல் ஃபாத்திஹா பிஸ்மிலிருந்து மினல் ஜின்னதி வன்னாஸ் வரைக்கும் எனக்கு தெரியும், நான் அதுக்கு படிச்சேன். ஒரு ஆள் நீங்க ஜும்மாவை கூட்டி போட்டு கேட்டு பாருங்க, ஒவ்வொரு ஊர்லயும் போய் கேட்டு பாருங்க, ஒரு ஆள் உங்களுக்கு கிடைக்காது, ஒரு ஆள் உங்களுக்கு கிடைக்காது. அதான் மதரசாக்கள் பழுதாயிடுச்சு. ஏன் மதரசாக்கள்ல கூட முழு குர்ஆனையும் படிச்சு கொடுக்கிறது இல்ல. நீங்க வகுப்பு கொடுக்கிறீங்க, பணம் காணிய கொடுக்கிறீங்க மதரசாக்கு, சாப்பாட்டை கொடுக்கிறீங்க மதரசாக்கு, அவன் கொண்டு போய் ஸ்கூல் பாடத்தை படிப்பிக்கிற. ஸ்கூல் இருக்கு படிப்பு, ஸ்கூல் பாடத்தை ஸ்கூல்ல கொண்டு போய் படிப்பீங்க. மதரசால குறைஞ்சது குர்ஆன, முழு குர்ஆன படிப்பிக்கிற இடம். அதனாலதான் ஃபாத்திமாவையும் ரப்பானியாவையும் மாத்தி வச்சிருக்கிறோம் நாங்க. முழு குர்ஆனும் படிச்சு கொடுக்கணும் ஃபாத்திமாலையும் ரப்பானியாலையும். எத்தனை வருஷம் போனாலும் பரவாயில்லை, குர்ஆனை தெரிந்தவர்கள் உருவாகும்.
முழு குர்ஆனையும் தெரிந்தவர்கள் தான் உண்மையான கல்விமான்கள். அவர்களால தான் ஊரை சரி செய்யலாம், அவர்களால தான் சமூகத்தை வழி நடாத்தலாம். குர்ஆனை தெரியாத தோத கொண்டு போய் மதரசால வச்சீங்க, பள்ளியில வச்சீங்க, அவனுக்கு ஒன்றுமே செய்ய தெரியும், குர்ஆன் தெரியாது. அவனுக்கு குர்ஆன் தெரியாது. இவன் எப்படி பள்ளியை செய்யறது, இவன் எப்படி சமூகத்தை செய்யறது, இவன் எப்படி சமூகத்துக்கு வழி காட்டுறது? சூரத்துல் ஃபாத்திஹா, சூரா பக்கரா, சூரா ஆல இம்ரான், சூரத்துல் நிசா, சூரா மாயிதா. ஒரு விஷயம் ஊர்ல ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை தூக்கி சூரத்துல் ஃபாத்திஹால போட்டு பார்ப்பான், தீர்வு இருக்குதா? இல்ல. சூரா பக்கரால போடுவான், தீர்வு இருக்குதா? இல்ல. சூரா ஆல இம்ரான்ல போடுவான், தீர்வு இருக்குதா? இல்ல. சூரா மாயிதால போடுவான், தீர்வு இருக்குதா? இல்ல. அன்ஆம், அராஃப், அன்ஃபால், தௌபா, யூனுஸ், யூசுப், ஒவ்வொரு சூறால தேடுவான் இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன. எப்ப தேடுவான்? குர்ஆன் தெரிஞ்சார், குர்ஆன் தெரியும். அதனாலதான் குர்ஆன் தெரிந்தவர்களை ஊர்ல உருவாக்கும். அல்லாஹ் சொல்றான், இது சாதாரண குர்ஆன் அல்ல. தன்சீலும் மின் ரப்பில் ஆலமீன். யாரிடமிருந்து இறக்கப்பட்டது? ரப்புல் ஆலமீன், அகிலத்தார்களின் ரப், அவனிடமிருந்து இறக்கப்பட்ட வேதம் இது. இமாம் அஹ்மத் சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நான் ரசூலுல்லாஹ்வை தேடி போனேன், இஸ்லாத்தை தழுவ முந்தி தேடி போன நேரம் பள்ளிக்கு போனேன், பின்னால போய் நின்றேன். நபி அவர்கள் சூரத்துல் ஹாக்காவைத்தான் ஓதினார்கள். சூரா ஹாக்காவை ஓதினதோட இந்த குர்ஆனுடைய இந்த கோர்வையை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். உமர் சொல்றார், எதுவரைக்கும் என்றா நான் யோசிச்சேன், இவர் ஒரு சூனியக்காரனோ என்று அவ்வளவு அழகா இருக்கு கேட்கிறது, இவர் ஒரு மந்திரவாதியோ என்று நினைக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் ஓதுறாங்களாம், வலா பிகௌலி காஹின் கலீலம் மா ததக்கரூன். உமர் நினைக்கார் என்ன, இது மந்திரவாதியுடைய பேச்சோ நினைக்க கூட ரசூலுல்லாஹ் ஓதுறாங்க, இது மந்திரவாதியின் பேச்சல்ல.